இனிய காலை வணக்கம் வாணி. எப்படி நலமாக இருக்கிறீங்களா? உற்சாகமாக இருக்கிறீங்களா? நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம். நன்றி வாணி. நீங்களும் பாமுக உறவுகள் அனைவரும் நலமாக இருக்க இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1536 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, வாழ்க்கை என்பது கடவுள் தந்த கொடை. இந்த கொடைகளை பயன்படுத்தி எந்த அளவுக்கு நாம் முன்னேறுகின்றோம், வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றுகின்றோம், வாழ்க்கையை எப்படி வாழ்கின்றோம், வாழ்க்கை என்னும் கொடையில் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் பல. அவற்றை நாம் பொறுப்போடு பெரும் மகிழ்வோடு செய்பவர்கள் ஒன்றில் ஒன்றாக பலவற்றை சாதித்து ஏற்றம் பெற்று வாழ்வார்கள். இந்த பொறுப்புகளை வேண்டா வெறுப்போடு தட்டி கழித்து வாழ்பவர்கள் சந்திக்கும் சரிவுகளோ ஏராளம். நம்மிடம் தரப்பட்ட பொறுப்புகள் அது குடும்பமாக, பணியாக, எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடம் இருக்க வேண்டும். நேற்று செய்ததை விட இன்றும் நாளையும் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதே என்ற அணையாத ஆசை அனைத்தையும் அற்புதமாக்கும். நாளும் பொழுதும் இந்த ஆசை எரிந்து கொண்டே இருந்தால் நாம் சிறப்பு மிக்கவர்கள் என்ற சான்றிதழை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய உவமையில் வருகின்ற மினாவை ஒருவரின் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்த்தால் திறமைகள் பல இருந்தும் அதனை வெறுமனே யாருக்கும் பயன்படாமல் புதைத்து வைத்தால் நட்டமும் தண்டனையும் நிச்சயம் உண்டு. நாம் வாழக்கூடிய இந்த உலகம் போட்டிகள் நிறைந்த உலகம். திறமைகள் வியாபாரமாகிக் கொண்டிருக்கிறது. சுயநலம் தன்னை தலை விரித்து ஆடுகின்றது. இந்த நிலை மாறி அனைவரும் சிறப்பாக திறமைகள் மூலமாக இந்த உலகத்தை மெருகேற்ற முயல வேண்டும். நமது வாழ்வில் நாம் உண்மை உள்ளவர்களாக, நேர்மையோடு வாழ்கின்றவர்களாக இருந்தால் கடவுளின் அருள் நமக்கு நிறைவாக உண்டு. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்ற இறை வார்த்தை நிச்சயம் உண்மையாகும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நாட்களிலே நாங்கள் இறந்து போன எல்லா ஆன்மாக்களுக்காகவும் செபிப்போம். இறைவா, நீர் இவ்வுலகிலிருந்து உம்மிடம் அழைத்துக் கொண்ட எல்லா ஆன்மாக்களுக்கும் நித்திய சாந்தியை அளித்தருளும். உமது முடிவில்லாத பேரின்ப வீட்டில் உமது அன்பின் ஒளி அவர்கள் மீது ஒளிரட்டும். அவர்கள் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன் என்று வேண்டிக் கொண்டு, கொடைகளின் தந்தையே கொடுக்கின்றோம் காணிக்கை, கொடைகளின் தந்தையே கொடுக்கின்றோம் காணிக்கை.
என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன் வாணி. எல்லோரும் நலமாக வாழுங்கள். முன்னர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.